இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்கறது சிறுகுறிஞ்சான்ங்க. சிறுகுறிஞ்சான் சர்க்கரை நோய், நீரிழிவு நோய்க்கு மருந்தாகுங்க சிறுகுறிஞ்சான். இதன் இலை இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை அதிகரிக்கிறதுங்க. கணையத்தில் இருக்கும் டி செல் இன்சுலினை உற்பத்தி செய்கிறது. இதில் ஏற்படும் குறைபாடு இரத்தத்தின் சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்கிறது. இந்த செல்களின் எண்ணிக்கையை சிறுகுறிஞ்சான் அதிகப்படுத்துகிறது. இதன் மூலம் இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கிறது, மேலும் கொழுப்பையும் குறைக்கிறது. எப்படின்னா இதில் இருக்கும் ஜிம்னிக் அமிலம் தாங்க காரணம். இதில் சுகர் கம்மியாக இருக்கிறவங்க எடுத்துக்க வேணாங்க. இதில் ஒரு ஐந்து இலை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையை சாப்பிட்டாலும் சர்க்கரை வந்து இனிக்காதுங்க. எந்த ஒரு இனிப்பு சாப்பிட்டாலும் இனிப்பு வந்து இனிக்கவே இனிக்காதுங்க. அதாங்க சிறுகுறிஞ்சான். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சிறுகுறிஞ்சான் கோவை பாரதியார் பல்கலைக்கழக ஆய்வில் சொல்கிறாங்க. இதற்கு மத்திய அரசும் கா காப்புரிமை வந்து தந்திருக்காங்க. இது பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இது தமிழ் மருத்துவத்திற்கே கிடைத்த பொக்கிஷம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எம்பெருமான் அகத்தியர் சொல்றாங்க, பலருடன் பாலியல் தொடர்பு, மீன் இறைச்சி, மாமிச உணவு அதிகம் உண்ணுதல் மற்றும் நெய், பால் அதிகமாக எடுத்தாலும் நீரிழிவு நோய் தோன்றும் என அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதற்கு ஒரே தீர்வு சிறுகுறிஞ்சான் இலை மட்டும்தாங்க. சிறுகுறிஞ்சான் குடல் உறிஞ்சிகளில் இருந்து குளுக்கோஸ் உறிஞ்சப்படுவதை குறைப்பதோடு கணையத்தில் இன்சுலின் சுரப்பதற்கு பீட்டா செல்களையும் புதுப்பித்து அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்குதுங்க. இதனால் இன்சுலின் சுரப்பு அதிகமாக இருப்பதாலும் குடலில் இனிப்பு சத்து உறிஞ்சப்படும் வேகத்தை குறைப்பதாலும் நீரிழிவு நோய் கட்டுப்படுத்துங்க, சரியாகுங்க. இது ஒரு நஞ்சு முறிப்பான். வண்டு, பூரான் விஷத்தன்மை தாக்கினால் இதன் மூலம் பலவித நோய்கள் ஏற்படும். இதை சரி செய்ய இதன் இலையுடன் ஐந்து மிளகு சுண்டக்காய் அளவு இரண்டு வேளை உண்டால் அனைத்தும் சரி செய்யுங்க. இப்படி சாப்பிட்றப்ப நீங்கள் புளி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். உடலில் ஏற்படும் படை தடிப்பு, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அரிப்பு அதிகமாக இருக்கும், படை அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை இலையை வந்து பற்று போட்டுட்டு நீங்கள் வரலாம். இதை சரி செய்யுங்க. இரத்த சோகை, கர்ப்பப்பை கோளாறு, அடி வயிற்று வலி, கருப்பை வளர்ச்சி, பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தலைவலி, நீர் கோர்த்துக்கிறது, தலையில வந்து நீர் கோர்த்துட்டு அப்போ பார்த்தாலும் தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் இது இலையை வந்து நீங்கள் பத்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து சரி செஞ்சிருங்க. இதன் இலை கைப்பிடி அளவு சுக்கு ஒரு டீஸ்பூன், திப்பிலி ஒரு டீஸ்பூன், சுக்கு மிளகு திப்பிலி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை கூட கொஞ்சம் லைட்டாக இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வைத்து திருப்பி காய்ச்சி வடிகட்டி நீங்கள் ஒரு மண்டலம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பித்தம், கபம், வாதம் சம்பந்தமாக சமநிலையில் இருக்குங்க. இது வந்து ஒரு திரிகடுக ஜூரணம்னு சொல்லுவாங்க. முப்பது எம்எல் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றதுனால சர்க்கரை, நீரிழிவு ரெண்டுமே கட்டுக்குள் வருங்க, கட்டுப்படுத்தும். சிறுகுறிஞ்சான் இலையுடன் தென்னம்பூ, குறிஞ்சான் ரெண்டு மடங்கு அப்படின்னா தென்னம்பூ ஒரு மடங்கு. தென்னம்பூனா தென்னை மரத்தில் பூக்கிற பூ, அதை வந்து நீங்கள் நிழலில் உலர்த்தி பொடி செய்துங்க. காலை மாலை ஒரு கிராம் அளவிற்கு நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சிறுநீரகத்து சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாகுங்க. சிறுநீர் சர்க்கரையின் அளவு வந்து சரசரன்னு குறைச்சிருங்க. சிறுநீர் தாங்க சர்க்கரை உற்பத்தி ஆகிற இடமே சிறுநீர். அதோட அளவு வந்து சுத்தமாக குறைச்சிருங்க. சர்க்கரை நம்ம உடம்புல இருந்து சரி செஞ்சிருங்க. ஒரு சுண்டைக்காய் அளவு வெறும் வயிற்றில் நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இதன் அளவு அவர்களின் உடலுக்கேற்ப மாறுபடுங்க. அவங்களுடைய உடலுக்கேற்ற மாறுபடும். நீங்கள் எவ்வளோ சுகர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதோட அளவை வந்து பயன்படுத்திட்டு வாங்க. இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் ஜூரணமாக கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. நீரிழிவு, சர்க்கரை நோய் இரண்டையுமே சிறு குறிஞ்சான் சரி செஞ்சிருங்க. மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.